எனது அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே சனி பெயர்ச்சி ஏதேனும் ஒரு வகையிலே சுப அல்லது அசுப பலன்களை ஒவ்வொருவருக்கும் தரும். அதிலே மிக அற்புதமான பலன்கள் என்று சிலருக்கு தரும். அந்த விஷயங்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணிதத்தின் அடிப்படையில இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு ஒரு கிரகணம், ஒரு அமாவாசை, அதோடு கூட ஏழு கிரகங்களினுடைய கூட்டணியோடு, அதாவது தனியாக போவதில்லை. ஒரு இந்த எலெக்ஷனில நாமினேஷன் தாக்கல் செய்ய ஒரு கும்பலாக போவார்கள் பாருங்கள், அதுபோன்று இந்த சனி ஒரு மாபெரும் பெயர்ச்சியை செய்திருக்கிறது. ஆகையினாலே இந்த பெயர்ச்சிக்கு மகத்துவங்கள் அதிகம். இது ஒரு யுகத்தை புரட்டி போடக்கூடிய, சாதாரண நிலையில ஒரு ஆண்டியாக இருப்பவனை கூட அரசனமாக்கி விடக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்யும். அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியில வெற்றிக்கான ஒரே வழி என்ன தெரியுமா? ஓயாமல் உழைப்பது, விஸ்வரூப வெற்றியை பெற வேண்டும் என்று விடாமுயற்சி செய்வது. இது பன்னிரண்டு ராசிக்கும் வெற்றியை தந்துவிடும். அஷ்டம சனியாக இருந்தாலும், கண்டக சனியாக இருந்தாலும், அல்லது ஏழரை சனியாக இருந்தாலும். இப்போது யாருக்கு அஷ்டம சனி, யாருக்கு அர்த்தாஷ்டம சனி, யாருக்கு ஏழரை சனி என்று பார்ப்போம். இந்த சனி பகவான் மீன ராசியிலே சற்றேறக்குறைய ஒரு இரண்டரை ஆண்டு காலங்கள் மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருப்பார். ஆகையினாலே ஒரு ஆறு ராசிகளை எப்போதுமே பாவித்திருப்பார். அதற்கான பாதிப்பு நல்லது கெட்டது என்று இணைந்தே இருக்கும். ஏழரை சனியாக கும்பம், மீனம், மேஷம். இதுல கும்ப ராசிக்கு பாதச்சனி, மீனத்திற்கு ஜென்மச்சனி, மேஷத்திற்கு இது ஆரம்பத்தில் விரயச்சனி. இது கூட மேஷ ராசிக்கு கூட சில நற்பயன்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு என்பதற்கும், கன்னி ராசி அன்பர்களுக்கு கண்டக சனியாக ஏழில, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி, தனுசுவிற்கு அர்த்தாஷ்டம சனி. ஆகையினால் இந்த ஆறு ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் உழைப்பு, மற்றவர்கள் நூறு சதவீத உழைப்பு என்றால் நீங்கள் இருநூறு சதவீத உழைப்பு போட்டால் உங்களுக்கும் நிச்சயமாக மிக சிறந்த ராஜயோகத்தை தரும். இருந்தாலும் கூட மிக அற்புதமான நிலையில நம்பர் ஒன் புகழ் அல்லது நம்பர் ஒன் வெற்றி என்று யாருக்கு சொல்லலாம் என்றால், மிகப்பெரிய ஒரு ராஜயோகம், தன லாபம், எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெறுவது, இழந்தவற்றை மீட்பது, அதிர்ஷ்டத்தை அள்ளி பருகுவதற்கு, அதாவது இந்த மாசம் வரக்கூடிய பணத்தை செலவு செய்வதற்கு முன்பாக அடுத்தது ஒரு பெரும் தனம் வரக்கூடிய ஒரு அமைப்பிலே, ஒரு அரசிலே நல்ல வேலையோ தொழிலிலே மிகப்பெரிய தொடர் லாபங்களையோ தரக்கூடிய சூழ்நிலையை இந்த இரண்டரை ஆண்டுகளிலே யாருக்கு முதல் ஏற்படும் என்றால், அதிலே நம்பர் ஒன் என்று சொல்ல வேண்டும் என்றால் மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த பத்தாண்டு கால கஷ்டம் என்பது முடிவடைந்து மாபெரும் வெற்றி நிலையை நோக்கி இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது. இரண்டாம் இடத்திலே கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக இருந்து பாதச்சனியாக இருந்தவர் மூன்றாம் இடத்திலே சகாயஸ்தானம்.
ஆகையினாலே எடுத்த விஷயங்களிலே தொடுத்த அம்பு இலக்கை அடையும், எடுத்த விஷயம் தொட்டது துலங்கும். இப்படி ஒரு மாபெரும் வெற்றி. பேச்சு வெற்றி, தன தானிய சம்பத்து நிச்சயம் பெறக்கூடிய அமைப்பு. புகழ், இழந்த புகழை மீட்கலாம். அல்லது இள வயதிலே இருக்கிறீர்கள் என்றால் புகழை நோக்கிய ஒரு நிலையை இந்த கிரகநிலை தரும். கல்வி, கல்வியில் சற்று கவனம். பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள் என்றால் ஆசிரியர்கள், கல்லூரி என்றால் பேராசிரியர்களுடைய உதவி மற்றும் அவர்களோடு கலந்தாலோசித்து நல்லது கெட்டது, தவறு சரி என்று பார்த்து செயல்படும் போது கல்வியில மிகப்பெரிய உயரம். இல்லை என்றால் சிறு சிறு சறுக்கல்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கல்வியில் மட்டும் கவனம். புதிய நல்ல பல விஷயங்கள் வரும். அது இது இன்னது என்று குறிப்பிடுவதை விட புதிய நல்ல விஷயங்கள் ஏற்றத்தை நோக்கி, மாற்றத்தை நோக்கி வரும். இது நாள் வரை ஏதோ ஒரு கண்ணிலே ஒரு நோய், தலையிலே ஏதோ ஒரு தலைவலி, எத்தனை டெஸ்ட் எடுத்தாலும் ஒன்றுமில்லை என்று வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். ஆனால் தலைவலி இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் இந்த விஷயங்கள், கால்வலி, இவையெல்லாம் நீங்கும், நீங்கி அற்புதத்தை தரும், சுகத்தை தரும். இதுவரை இந்த சயன தோஷம், தூக்கமின்மை என்ற நிலை மாறி நிம்மதியான உறக்கம், தூங்கி எழுந்தவுடன் ஒரு புத்துணர்வு இருக்கும். நம்பர் ஒன் ஆண்டியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் கூட அரசனாக்கக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது நம்பர் இரண்டு என்று சொல்ல வேண்டும் என்றால் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு திறந்த பக்கமெல்லாம் தனலாபம் என்று கூட சொல்லலாம். உரிமையான பொருட்களை மட்டும் இவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்றால் இந்த சனி பகவான் இந்த நிலை பதினோராம் இடத்து சனி பகவானாக தரக்கூடிய நிலையில மிகப்பெரிய ஒரு லாபத்தை, தொடர் லாபத்தை அவர்கள் வாழ்க்கையிலே பெற முடியும். ஐந்து ஆண்டு காலம் கழித்து வரக்கூடிய ஏழரை சனி துவங்கும் அந்த ஏழரை சனியில் கூட அவர்களுக்கு மாபெரும் பாதிப்பெல்லாம் இருக்க போவது இல்லை. ரிஷபராசி என்பவர்களுக்கு ஐந்தாண்டல்ல இரண்டரை ஆண்டு காலத்திலே சனி பகவான் துவங்குவார். ஏழரை சனியாக ஐந்தாண்டிலே ஜென்மச்சனியாக அமர்வார். ஜென்மச்சனி படாத பாடு மற்றவர்களை படுத்தும். இப்போது மட்டும் நேர்மை உண்மையோடு நீங்கள் இந்த இரண்டரை வருடம் இருந்து விட்டீர்கள் என்றால் உங்களை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. இல்லை என்றால் உங்களுக்கு நீங்களே சிக்கல் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது ஒரு ராஜயோக நிலை, மிக மிக ராஜயோக நிலை. இன்னும் சொல்ல போனால் மகரத்திற்கு ஒரு ரூபாய் கிடைக்கிறது அல்லது ஒரு கிரீடம் கிடைக்கிறது என்றால் அந்த கிரீடத்திலே ஒரு வைர கிரீடம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேர்மை, உண்மை, உள்ளன்பு, உழைப்பு, தெய்வ பக்தி என்பது உயர உயர உங்களை பறக்க வைக்கும். நம்பர் மூன்று என்றால் மிதுனம். மிதுன ராசிக்கு முப்பது ஆண்டு காலம் கழித்து மீண்டும் ஒரு தொழிலை துவங்குவதற்கு அல்லது புதிதாக தொழில் துவங்குவதற்கு தொழிலிலே புதிய யுக்திகள் எல்லாம் பயன்படுத்தி வெளியூர் வெளிநாட்டினோடு இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் பயன்படுத்தி வியாபாரத்தை மற்ற ஊர் மற்ற நாடுகளுக்கு எல்லாம் செலுத்தி அல்லது கல்வியானாலும் வேலையானாலும் வெளியூர் வெளி வெளிநாடு மூலமாக தனலாபங்களை அள்ளி பெறுவதற்கு பருவதற்கு இது மிகப்பெரிய ஒரு விரிவாக்கத்திற்கான வெற்றிக்கான தொழில் லாபத்தை தரக்கூடிய அற்புதத்தை இது ஏற்படுத்துகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை இழந்த விஷயத்தை விட்டுவிட்டு இழந்ததை பற்றி யோசிக்காமல் வரக்கூடிய இந்த மிகப்பெரிய ராஜயோகத்தை பயன்படுத்தி வெற்றிக்கான வழியை தேடுங்கள். வளம் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையிலே வழி திறந்து வைத்து காத்திருக்கிறது. அடுத்தது நம்பர் நான்கிலே சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசி என்பர்கள். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி. ஆறாம் இடத்திலே சனி பகவான் பயணப்படும் போது இது ஒரு அற்புத மகாலட்சுமி யோகம். அது மட்டுமல்ல, இந்த ஆறாம் இடத்திலே உங்களுக்கு அங்கு இருப்பது சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். அகிர் புதன்யா ஆளக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் செல்லும் போது உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை இந்த நாளில் ஏற்படக்கூடிய, இந்த நாள் மட்டுமல்ல இந்த காலத்திலே, இந்த இரண்டரை வருட காலத்திலே ஏற்படக்கூடிய சொத்து என்பது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நன்மையை தரக்கூடியதாக, அது பல தலைமுறைகளுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆகையினால் இந்த காலகட்டத்திலே சொத்து சேர்ப்பதற்கு, நல்ல செல்வத்தை சரியான முறையில பெறுவதற்கு முயற்சி செய்யும் போது வெற்றி அற்புதமாய் இருக்கும். எதிரி அழிவார்கள், நோயெல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல சுகமான நிலை என்பது இருக்கும். அழகும் பொலிவும் ஈர்ப்பு சக்தியும் உங்களுக்கு அதிகமாகும். உடல் நலம் சீராகும். எல்லா நிலைகளிலும் லாபங்களை காணலாம். அடுத்தது நம்பர் ஐந்திலே சொல்ல வேண்டும் என்றால் விருச்சிகம். விருச்சிகத்திற்கு ஏன் இந்த வாழ்க்கை என்று கடந்த பன்னிரண்டரை ஆண்டு காலமாக பலர் ஒரு வெறுத்த நிலையிலே இருப்பார்கள். சிலர் சிறு உறுப்பை எழுதிவிட்டு வீட்டிலிருந்து எங்காவது சென்று கூட விடலாம், அங்கு நிம்மதி கிடைக்கிறதா என்று பார்க்கலாம் என்று ஒரு யோசனையை வித்தியாசமாக யோசித்திருப்பார்கள். இந்த மன அழுத்தம் ஒரு பித்த நிலைக்கே அவர்களை தள்ளி இருக்கும். அந்த பித்தமெல்லாம் தெளிந்து சித்தம் இப்பொழுது நினைப்பதை சித்தம் மெய்ப்படக்கூடிய அளவிற்கு வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு, இழந்ததை பெற முடியும், நிம்மதியை பெற முடியும். குறிப்பாக வஞ்ச மனமெல்லாம் அகற்றினால் இப்போது உங்களை விஞ்ச ஆளில்லை என்ற உயரத்திற்கு இந்த விருச்சிகம் செல்லும். ஆறு ராசிகளிலே விருச்சிகத்திற்கும் அற்புத நிலை. அடுத்தது நம்பர் ஆறிலே உங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கூட பாதச்சனி காலத்திலே இருக்கக்கூடிய கும்பத்திற்கு அற்புதமான நிலை இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு தந்தேன். சனி காலத்திலும் கூட உயர பறக்கக்கூடிய உத்தமமான நிலை கும்பத்திற்கு இருக்கிறது என்று. அதை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் ஆறு லட்சம் பேர் பார்த்திருக்கிறீர்கள். கும்பம் இப்போது சற்று பிரச்சனை இருந்து அல்லது ஏதேனும் தவறு செய்திருந்தீர்கள் என்றாலும் கூட இந்த ஜென்மத்திலே தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டு இந்த கடந்த ஐந்து ஆண்டு காலத்திலே, அதாவது விரயச்சனி ப ஜென்மச்சனி காலத்திலே பிரச்சனைகளை எல்லாம் திருத்திக் கொண்டு வெற்றிக்கான வழிக்கான முயற்சி என்று எடுத்திருந்தீர்கள் என்றால், திருந்திய நெஞ்சத்தோடு இருந்தீர்கள் என்றால் நீங்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. ஆண்டியாக இருக்கக்கூடிய நிலை என்றாலும் கூட அற்புத நிலை, கையிலே தன லாபம் என்பது இருக்கும். ஆனால் வரக்கூடிய தன லாபத்தை சுப செலவு செய்யுங்கள். இல்லத்திலே தடைப்பட்ட வீடு கட்டுதல், திருமணம் அல்லது ஒரு புதிய சொத்து வாங்குவது, இவற்றிலே மிகப்பெரிய வெற்றியை காணலாம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.